வணக்கம். நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசி, காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு உன்னை வெல்ல யாரால் முடியும்? ரிஷபராசி, உன்னை வெல்ல யாரும் இல்லை. ரிஷபராசி, இந்த வீடியோ ரிஷபராசி அன்பர்கள் நீங்க பாக்குறீங்கனாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ரிஷபராசியில் இருந்தாலும் தயவு கூர்ந்து இந்த வீடியோ முழுசா பாருங்க. அவங்க லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. முக்கியமாக நான் எதுவுமே சொல்லாம இந்த வீடியோவை முழுசா கேட்டுட்டு இதை நீங்க டிசிஷனுக்கு வாங்க. ஆனா அந்த வீடியோ முழுசா பார்க்காம ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையில முப்பது வருஷத்துக்கு பிறகு ஒரு கோல்டன் பீரியட் வருது. அதை பத்தி தான் பேச போறோம். இதை விட்டுட்டீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய வாய்ப்புகளை லூஸ் பண்ணக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. ரிஷபராசி எனக்கு மகர ராசிக்கு ஈக்குவலாக பிடித்த ஒரு ராசி ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்தவர்களை பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. மாதா காரகன் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு வீடு. அன்பு, மற்றவர்கள் மேல் கருணை, கைண்ட்னஸ் சொல்லுவாங்க. அதாவது எதையுமே எதிர்பார்க்காத ஒரு அன்பு. இந்த வீடியோவில் பல விஷயங்கள் பேச போறோம். சில முக்கியமான டீப் அனாலிசிஸ் சொல்லுவோம், ரொம்ப உற்று நோக்க போறோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான குணாதிசயங்கள், நேச்சர், நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது, முப்பது வருஷத்துக்கு பிறகு ஏன் ஸ்பெஷல்னு சொல்றோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவான், அவருடைய சனி பயிற்சி பலன்கள், புத்தாண்டு பலன்கள்லாம் நிறைய சேனல்ல போட்டிருக்காங்க. நீங்களும் பார்த்துருக்கீங்க, நம்ம சேனல்லையும் போட்டிருக்கோம். இந்த சனி பயிற்சிக்கு ஒரு இதுவரைக்கும் இல்லாத ஒரு டைமென்ஷன் இருக்கு. காலபுருஷன் முதல் ராசி தன்னுடைய பயணத்தை சனீஸ்வர பகவான் மேஷத்திலிருந்து தான் ஸ்டார்ட் பண்றார். That is முப்பது வருடங்கள் முன்னாடி அவர் தன்னுடைய பயணத்தை மேஷராசியில் ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட தேர்ட்டி இயர்ஸ் பேக் அவர் மேஷராசியிலிருந்து தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். மூன்று தலைமுறைகளுக்கு முன்னாடி. இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல நேயர்கள் பிறந்திருக்க மாட்டார்கள். சில பேர் பள்ளி பிரைமரி ஸ்கூல்ல இருந்திருப்பாங்க, சில பேர் வந்து காலேஜ் படிச்சிருப்பாங்க. இன்னைக்கு ரிட்டையர் ஆகி அவங்க பசங்களே வந்து கல்யாணம் ஆயிருக்கும், பேரம்பேத்தி பார்த்துருப்பாங்க.
அப்படி இருக்கக்கூடிய இந்த சிறப்பு மிக்க சனீஸ்வர பகவான் மேஷம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அவருடைய சைக்கிள், அந்த டிராவலோட முதல் படி மேஷம், கடைசி படி வந்து மீனம். அந்த டிராவலை கம்ப்ளீட் பண்ணக்கூடிய சர்க்கிள் மீனத்திற்கு கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகளுக்கு அப்புறமா வரார். இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். மோட்சஸ்தானத்திற்கு வரார். அது உங்க ராசிக்கு லாபஸ்தானம். ஸோ பொதுவா ரிஷபராசி உங்களுக்கு எல்லோர்கிட்டையுமே இந்த கலப்படம் இல்லாத ஒரு தாய், தாய்மைன்னு சொல்லுவோம். அம்மா, இந்த தாய்மை மதர்லினஸுக்கு மட்டும்தான் கலப்படம் கிடையாது. அக்மார்க் நூறு சதவிகிதம் அப்படியே கோல்டு, சொக்க தங்கம். அந்த மாதிரி உங்களுடைய மனசு இதை வந்து வீடியோ பார்க்குறாங்க பார்க்கல அதெல்லாம் தேவையில்லை எனக்கு. எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நான் உண்மையை உறக்க சொல்றேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு தாய்மையான உள்ள மகரத்துக்கு ஈக்குவலாக நான் ஏன் பிடிக்கும்னு சொல்றேன்னா, ரிஷபராசி என்பவர்களுக்கு தாய் உள்ளம் என்பது எல்லோரையும் பெத்த பசங்களும் மற்ற பசங்களும் கூட தான் பெத்த குழந்தைக்கு ஈக்குவலா உண்மையா நினைக்கக்கூடியது ரிஷபராசி. ஒரு நண்பர்கள் மேலேயா இருக்கட்டும், கணவன் மனைவி மேலேயா இருக்கட்டும், மனைவி கணவன் மேலேயா இருக்கட்டும், உண்மையான அன்பு, உண்மையான பாசம், தாய்மை, தாய் உள்ளம் கொள்வது ரிஷபராசி என்பவர்கள். அதனாலதான் ரிஷபராசிக்கு வந்து இவ்வளவு பவர்னு சொல்றோம். அந்த தாய்மை சக்தி உலகத்துல மழை பெய்யறதுக்கு முக்கிய காரணம் ரிஷபராசி என்பவர்கள் அப்படின்னு சொன்னா மிக இல்லை, அது உண்மை. அப்ப இவ்வளவு மனசு எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும், எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்க வேண்டும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை. இதையெல்லாம் செய்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவர்களுக்காக வாரி இறைத்து, அன்பை வாரி கொட்டி, நம்பிக்கையை வாரி கொட்டி, உங்களுடைய உணர்வை வாரி கொட்டி நீங்கள் கண்டது ஏமாற்றம். பல இழப்புகளுக்கு அப்புறமும் கூட அதை மறந்து மறுபடியும் திருப்பி முதலேந்து அன்பு காமிக்கிறது, வாலண்டரியா எல்லாருக்கும் வந்து அன்பு காமிப்பது, அதாவது ஆத்மார்த்தமாக இருக்கக்கூடியது ரிஷபராசி. அப்ப ரிஷ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் என்னன்னா, எமோஷ்னலா ஒரு பாண்டு எல்லார்கிட்டையும் கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு எனக்கு திருப்பி இவங்க அன்பு கொடுக்கலையே, அது ஒரு வலி, அது தீராத வலி. சார் அன்பு கொடுக்கல விட்டுடுங்க, இவங்க துரோகம் பண்றாங்களே, நம்பிக்கை துரோகம் பண்றாங்க, அதுவும் எனக்கு அந்த ஆதங்கம், அந்த அந்த காயத்துடைய ஆழம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். பெற்ற குழந்தைகள், பெத்த குழந்தைகள் நம்ம வந்து நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்கன்ற வலி, ரணம். இந்த குழந்தைங்களை பெற்று வளர்க்கறதுக்காக நான் பட்ட சிரமம் எவ்வளவு, நான் செய்த தியாகங்கள் என்ன, எல்லாம் அவ்வளவுதானா?
இப்படியே போயிடுமா வாழ்க்கை? என் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சா? வெறும் வலி, காயம், ரணம், இதோடைய தியாகம் இதோட முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கையில் நல்லதே கிடையாதா அப்படின்னு கேட்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம். நான் நல்லதை தான் செய்யறேன். மூன்றாவது கேள்வி, உங்க மனசுல வரக்கூடிய மூன்றாவது கேள்வி ரிஷபத்திற்கு, நான் நல்லதை தானே செய்தேன், நல்லதை தான் செஞ்சேன். வேலை செய்யற இடத்துல உண்மையாவே பாலிடிக்ஸ் பண்ணாம நான் வந்து என் வேலையை பார்த்தேன். மற்றவர்கள் கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸ் அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது ஹெல்ப்பும் பண்ணேன். எக்ஸ்டென்ட் போய் ஒரு ஒரு ஸ்டெப்பு கீழே போய் ஹெல்ப் பண்ணேன். பல பல லெவல் கீழே வந்து ஹெல்ப் பண்ணேன். ஆனா என்னை பத்தி நான் யாருக்கு உதவி பண்ணணும், அவங்க என்னை பத்தியே என்னுடைய மேனேஜர்கிட்ட தப்பா பேசுறாங்களே, பின்பக்கம் காசிப்பிங் பண்றாங்களே, எவ்வளவு வலிக்குது இது. இது ஒண்ணு. இவங்களோட நான் வந்து இவங்களை கலீகா கூட நான் பார்க்கல, இவங்களை கூட பிறந்த ஒரு பிரதர் சிஸ்டராக நான் பார்த்தேன். ஆனால் எனக்கு இப்படிப்பட்ட துரோகத்தை அவங்க பண்ணிட்டாங்களே, என் வேலையே போகிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. சில பேருக்கு வேலையும் போச்சு. நான் என்ன தப்பு பண்ணேன்? அந்த கம்பெனிக்காக உண்மையாக உழைச்சேன். ஒரு நாள் ரெண்டு நாள்ல, பத்து வருஷம், அஞ்சு வருஷம், பதினஞ்சு வருஷம். ஆனால் என் கம்பெனி என்ன டிஷ்யூ பேப்பர் மாதிரி தூக்கி எறிஞ்சிருச்சு. இது நான்காவது, நான் பெற்ற குழந்தைகள் என்ன புரிஞ்சுக்கலையே. நான் உயிருக்கு உயிராக காதலிச்சு கல்யாணம் பண்ண மனைவி கணவன் என்ன புரிஞ்சுக்கலையே. இதோடைய வலியுடைய ஆழம் நான் எங்க போய் சொல்வது? ஆக வீட்டில் நிம்மதி இல்லை, நான் கேட்ட அன்பு கிடைக்கல. நான் நிறைய கொடுத்துட்டேன், வருஷ கணக்கில் கொடுத்துட்டேன், தேஞ்சிட்டேன், செருப்பா இந்த உடம்பை தேய்ச்சி போட்டிருக்கேன் இந்த குடும்பத்துக்காக. பதில் ஜீரோ. நான் அன்பு வச்சுட்டேன், என் புருஷன் மேல பொண்டாட்டி மேல அன்பா இருக்கேன், குழந்தைங்க மேல இருக்கேன். ஆனா எனக்கு ஜீரோ. ஆபீஸ் போனேன், யாருமே செய்ய முடியாத ஃபேமிலியெல்லாம் கூட சில சமயம் தியாகம் பண்ணி நான் வேலை செஞ்சேன், உண்மையா இருந்தேன். பெரிய ஜீரோ. அவமானம் தான் மிச்சம், அவ பெயர் அதுதான் மிச்சம். நாலு, எங்க அப்பா அம்மா கூட என்ன புரிஞ்சுக்கலையே, என் உயிர் தோழி, என் உயிர் தோழன் அவன் கூட எனக்கு உதவி பண்ணலையே, என் நிலைமையை புரிஞ்சுக்கலையே, எட்டி போறான். இதெல்லாம் இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த முப்பது வருஷத்துக்கு வர அப்புறம் வரக்கூடிய இந்த மாற்றமானது ஒரு கேம் சேஞ்சரா வருது. இதுக்குள்ளதான் நம்ம போக போறோம்.
பிராக்டிக்கலா நம்ம பார்த்தோம்னா, இப்போ எமோஷனலா இந்த விஷயங்கள்லாம் எவ்வளோ, அதாவது வாழ்க்கையில வந்து எமோஷன் இல்லாம ஒருத்தர் இருக்கவே முடியாது. அப்படி வாழ்ற வாழ்க்கை ஒரு பிணம் வாழ்க்கை மாதிரி தான். அப்போ இந்த பிராக்டிக்கலா என்ன சொல்றோம்னா, முதல் விஷயம், அளவுக்கு அதிகமாக நீங்கள் மற்றவர்கள் மேல் அன்பு வைப்பதை நிறுத்த வேண்டும் உடனடியாக. உங்களுக்கு அப்புறம்தான் ஒரு ஃப்ளைட்ல போனா கூட உங்க மூஞ்சில முதல்ல மாஸ்கை வைன்றான், குழந்தை பக்கத்துல இருக்கவங்க அப்புறம் ஹெல்ப் பண்ணுங்கிறான். இப்ப நான் சொல்றது ஒரு தாரக மந்திரம். மற்றவங்களுக்காக கடன் வாங்கி கொடுக்கறது ஃப்ரீயா, மற்றவங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்றது, மற்றவங்களுக்காக பண உதவி செய்வது, மற்றவங்களுக்காக ஃபினான்ஷியல் பேர்டன் பண சுமையை சுமப்பது, மற்றவங்களுக்காக பணத்தினால் வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை ஏத்துக்கிறது, இதெல்லாம் உடனடியாக நீங்கள் நிறுத்த வேண்டும். ஏன் இதை நிறுத்தணும்? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ரெண்டாம் கிளாஸ்ல சொல்லி கொடுத்த பாடம் திருப்பியும் நான் சொல்லித்தரேன். அன்பு அளவோடு இருந்தால் ஒரு கோடு போட்டு அந்த கோடுக்குள்ள அவங்களையும் வர விடாம நீங்களும் வராம இருந்தீங்கன்னா அது லாங் ஸ்டாண்டிங்க்கு ரொம்ப சேஃப். கொஞ்சம் அந்த எமோஷ்னலா அப்படி பாண்டாகி உள்ள போனீங்கன்னா நீங்களும் காலி, உங்களை அவங்க காலி பண்றதுக்கு நீங்க இன்விடேஷன் பத்திரிகை வச்சு அவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். இதுதான் இன்றைய உலகம். You got to be in sync with reality. நிதர்சன உண்மையோடு நீங்கள் எப்பவும் இணைந்து பயணிக்க வேண்டும் வாழ்க்கையில். சரி, ரெண்டு மூணாவது கைடன்ஸ் பிராக்டிக்கலா என்ன? வேலையை செய்யற கம்பெனியில நீங்க வேலை செய்றீங்க, எல்லாரும் உண்மையா உழைக்க வேண்டும், அது இது பிலாசபி எல்லாம். அப்படியே என்னை காயப்படுத்திட்டு என் பர்த்டே பார்ட்டி, என்னோட மேரேஜஸ், ரிலேஷன்ஸோடது, அப்பா அம்மா ஃபங்க்ஷனு, அதையெல்லாம் விட்டு சில பேர் வேலை செய்வாங்க. I have to go for the கம்பெனியா, I have work. நீ ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அந்த கம்பெனி ஒன்ன ரசத்துல போடுற புளி மாதிரி தூக்கி தூக்கி போட்டுருவான். பெருசா நான் ப்ரமோஷன் வாங்க போறேன், அது பண்ண போறேன், இது பண்ண போறேன், எனக்கு அப்படியே கம்பெனி எவ்வளவு பெரிய கம்பெனி தெரியுமா, எவ்வளவு பெரிய பொசிஷன் தெரியுமா, இந்த பொசிஷன் இல்லைன்னா அவ்வளவுதான் நானு. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீ இல்லைன்னா அடுத்தது அந்த பொசிஷனுக்கு ஐம்பத்தஞ்சு பேர் இருக்கான். இதை விட பெட்டர் பொசிஷன் உனக்கு ஐம்பத்தஞ்சு காத்திருக்கு. அது மறந்துடாதீங்க. எந்த கம்பெனிக்கு நீங்க என்ன பொசிஷன் ரோல்ல ஒர்க் பண்ணாலும் ரொம்ப ஓவரா அப்படியே அட்டாச் ஆகி அந்த கம்பெனி அந்த வேலை மேல அப்படியே உயிரை கொடுத்து இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஒரு நாள் உங்க இதயம் சுக்கு சுக்காக உடைக்கப்படும். எழுதி வச்சுக்கோங்க.